ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயாசதகம் எண்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம். இது திருவிக்ரமாவதாரத்தை பற்றி பேசுகிறது. எப்படி இருக்குது? प्रसक्त மதுனா மதுனா விதி பிரணிஹிதைஹி சமர் சபர் ஸபர்ய உதகைஹி சமஸ்த துரிதச்சிதா நிகமகந்தினா த்வம் दये அசேஷம் அவிசேஷதா த்ரிஜகத் அஞ்சனாத்ரி ஈசுது சராச்சரம் அச்சீகரஹ சரணபங்கஜேன அங்கிதம் प्रसक्त மதுனா விதி பிரணிஹிதைஹ ஸபர்ய உதகைஹ சமஸ்த துரிதாச்சிதா நிகமகந்தினா த்வம் दये அசேஷம் அவிசேஷதா த்ரிஜகத் அஞ்சனாத்ரி ஈஷிது சராச்சரம் அச்சீகரஹ சரணபங்கஜேன அங்கிதம். தயே அப்படின்னு தயாதேவி கூப்பிடுறார். ஸ்ரீனிவாசன் திருவிக்கிரமனாக பிரசக்த உயர்ந்த போது, திருவிக்கிரமன்கிற வார்த்தை இல்லை, நம்மளா சேர்த்துக்கிறோம். சீனிவாசன் திருவிக்கிரமனாக நிமிர்ந்த போது அவனுடைய திருவடிகள் விதி பிரணிஹிதைஹி சபர்ய மதுனா நிகம கந்தினா உதகைஹி, பிரம்மனால், விதினா பிரம்மனால், பிரணிஹிதைஹி சம சபர்ய ரொம்ப மரியாதையுடன் சமர்ப்பிக்கப்பட்ட மதுனா தேன் போன்ற நிகம கந்தினா வேதத்தின் நறுமணம் கொண்ட நீரால் நனைக்கப்பட்டது, அல திருமஞ்சனம் செய்யப்பட்டது. இதெல்லாம் திருமஞ்சனம் செய்யப்பட்டது இல்லை, நம்ம இதெல்லாம் சேர்த்துக்கிறோம். திருவிக்கிரமன்கிற வார்த்தை இல்லை, நம்ம சேர்த்துக்கிறோம். அதாவது சீனிவாசன் திருவிக்கிரமனாக உயர்ந்தபோது அவனது திருவடிகள் பிரம்மனால் தேன் போன்ற வேதத்தின் நறுமணம் கொண்ட நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. சாதாரணமாக நனைக்கப்பட்டதுன்னு இருக்கிறோம், திருமஞ்சனம் செய்யப்பட்டது. சமஸ்த துரிதா துரித சித்த துரிதச்சிதா, சிதான்னா அழிக்கிறது, துரிதம்னா பாவம், சமஸ்தன்னா புரியுறது எல்லாம், எல்லாவித பாவங்கள் அனைத்தையும் நீக்கிய விதமாக இருந்தது அந்த தீர்த்தம். இப்படியாக இருந்த அஞ்சனாத்ரி ஈஷுதுஹு, அஞ்சனாத்ரி ஈஷு அஞ்சனாத்ரியில் இருக்கிற பெருமான் சீனிவாசனின் சரண பங்கஜேன அங்கிதம், தாமரை போன்ற திருவடியின் சின்னத்தை, அங்கிதம்னா ஒரு சீல், சின்னம்னு புரிஞ்சுக்கலாம். த்ரீ ஜகத்து இந்த உலகம் முழுவதும், அசேஷம் ஒன்றையும் விடாமல், அவிசேஷதா எந்த ஒரு வேற்றுமையும் இன்றி, குவாலிஃபிகேஷன்லாம் கிடையாது, யாருக்கு வேணால் எலிஜிபிள், அது மாதிரி அவிசேஷதா சராச்சரம் அசையும் பொருள் அசையா பொருள் எல்லாவற்றிலும் துவத்து அச்சீகரஹா தேவரீர் தொம் அச்சீகரஹா தேவரீர் முத்திரை இட்டீர். அர்த்தமாக உங்களுக்கு? பெருமானுடைய திருவடியை இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருள்களிலும் ஒரு சின்னமாக தயாதேவி முத்திரையிட்டாள் அப்படிங்கிறது தான் மெசேஜ். அது வந்து திருவிக்ரம அவதாரத்தோட லிங்க் பண்ணியிருக்கார். மொத்த அர்த்தத்தையும் சேர்ந்து படித்தா உங்களுக்கு நல்லா புரியும். இப்போது தயாதேவியே ஸ்ரீனிவாசன் திருவிக்ரமனாக உயர்ந்தபோது அவனது திருவடிகள் பிரம்மனால் தேன் போன்ற வேதத்தின் நறுமணம் கொண்ட நீரால் திருமஞ்சனம் செய்விக்கப்பட்டது. எல்லாவித பாவங்கள் அனைத்தையும் நீக்கி விதமாக இருந்தது அந்த தீர்த்தம். இப்படியாக இருந்த சீனிவாசனின் தாமரை போன்ற திருவடியின் சின்னத்தை இந்த உலகம் முழுவதும் ஒன்றையும் விடாமல் எந்தவிதமான வேற்றுமையும் பாராமல் அசையும் பொருள் அசையா பொருள் எல்லாவற்றிலும் தயாதேவியே தேவரீர் முத்திரையிட்டீர் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்லோகத்தை ஒரு தரம் படிச்சுடலாம். प्रसक्त मधुना விதி ப்ரணிஹிதைஹ ஸபர்ய உதகை உதகைஹ சமஸ்த துரிதச்சிதா நிகமகந்தினா த்வம் दये அசேஷம் அவிசேஷதः த்ரிஜகத் அஞ்சனாத்ரி ஈஷிது சராச்சரம் அச்சீகரஹ சரணபங்கஜேன அங்கிதம். அங்கிதம்ங்கிறது ஒரு சீல் புரிஞ்சவங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.